தொல்காப்பியர் படிமத்திற்கு மாலை சூட்டி வழிபட்டு நாம் வழிபடும் பொழுது சில உதிரி பூக்களையும் தூவினோம். அதே மாதிரி ஆரமாக விளங்கி கவியரங்கை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி சொல்வதோடு சில உதிரி பூக்களாக இந்த பெண்மையினுடைய தன்மையை எடுத்து பேசுவதற்காக சில கவிஞர்களும் ஆன்றோர்களும் உள்ளார்கள். அவர்களுக்கும் வாய்ப்பு. இப்பொழுது நிலாக்கத்திரவன் அவர்கள் பெண்மையை பேணுவோம் என்ற கவியை இங்கே வாசிக்க வந்துள்ளார்.
கவிதையின் தலைப்பு ஒரு அண்ணனிடம் வந்து தங்கை சீர் கேட்ப மாதிரி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதிய கவிதை. முடிஞ்சதை செய்யுங்கன்னா அப்படிங்கிற தலைப்பில். ஆவணி மாசத்துல என் மகளுக்கு காது குத்து, காதுக்கு கம்மலும் பாவாடை சட்டையும் எடுத்து வாங்கண்ணா. ஒரு பவனுக்கு 1 கிராம் குறைஞ்சாலும் என் மாமியா மயிர் பிடிச்சிருவா, மற்றவங்க முன்னாடி மானத்தை வாங்கிடுவா. மூத்த மக சடங்குக்கு பட்டாள தன்னனுக்கு பத்திரிக்கை வச்சேன், வருஷ நாளாச்சு வந்து வாக்கலையே. தினமும் என் புருஷன் சொல்லி சொல்லி சிரிக்கிறாக, மேலும் மேலும் உனக்கு தொல்ல, எனக்கு ஒன்ன விட்டா யாரு இருக்கா. வீட்டு பத்திரத்தை அடகு வச்சாவது பத்திரமா வாங்கிட்டு வந்துருங்க. பாவி மகனா அண்ணன் வருவாக வருவாகன்னு திண்ணையில காத்திருப்பேன். சீமதுரை நீ வந்தாத்தான் சீரு நடக்கும் ஐயா, இல்லாட்டி கைகலப்பு தான் நடக்கும். கருமாதிக்கு நாள் குறிக்கு ஈனப்பைய குடும்பம் ஐயா. 4 பேர் மத்தியில நீ நடந்து போகையில ஒன்ன வச்சு பேசணுமே எங்கண்ணம் போறாகன்னு. முறை சீரு செய்யாட்டியும் முடிஞ்சதை செய்யுங்க நாளைக்கு இந்த ஏழைக்கு. இப்ப நேற்று எழுதின ஒரு கவிதை, ரெண்டே வரி 4 வரி தான். பாரதி காண நினைத்த புதுமை பெண்களாய், பெரியார் மாற்றத் துடித்த அறிவு பெண்களாய், முன்னேறி இருக்கும் இன்னும் முன்னேற முன்னோக்கி நகரும் அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
இவ்வளவுதானே?
அவ்வளோ முடிஞ்சு.
அவ்வளோதான். அவரே சுருக்கி தெளிவாக வாசிச்சார், விட்டுருங்க. கிட்ட எதிர்பார்க்குறோம் நம்ம சீக்கிரம் முடிக்க சொல்லி யாராக இருந்தாலும்.
அவ்வளோதான். இல்லை, அது முன்னாடி
இல்லை, யார் இருந்தாலும் சீக்கிரம் முடிக்கிறது நல்லது. 2 நிமிஷம் தான். அப்பதான் கவிதை நல்லா இருக்கும்.
நிறைய கவிதை கொண்டு வந்திருப்பீங்க, வாசிப்பீங்க.
கவிதை நல்லா இருந்துச்சு. ஏங்க? ஆமாம், தமிழ் இலக்கியம்.
அடுத்தபடியாக நன்றியுரை வழங்குவதற்காக கணபதி தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் நித்யானந்த பாரதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.